ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்ட ஒரு வீடியோ Neurobion டேப்லெட்டை பற்றி. அதில் கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கமெண்ட் சொல்லியிருக்கிறார். யாருன்னு கேட்டிங்கன்னா மகேந்திரன் கோவிந்த சுவாமின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கேள்வியில் கமெண்ட்டாக சொல்லியிருக்கிறார். என்னென்னா, எல்லாம் சரி, சிந்தட்டிக் பி விட்டமின்களை உட்கொள்ளக்கூடாது. உண்மையான பி விட்டமின்கள் உணவில் மட்டுமே உள்ளன. அவற்றை உண்டால் மட்டுமே நல்ல பலனை பெற முடியும். இல்லை என்றால் ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்தை நமது உடலில் ஏற்படுத்தி அதிகபட்சமாக புற்றுநோயை கூட உருவாக்கலாம்னு ஒரு கமெண்ட் சொல்லியிருக்கிறாரு. கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரியே கமெண்ட் சொல்லியிருக்காரு. அவருக்கு கிளாரிஃபை பண்ண வேண்டியது அவரோட கடமை. இந்த மாதிரி கேள்வி கேட்டு நமக்கு வீடியோ போட உதவுன மகேந்திரன் கோவிந்த் சாருக்கு நன்றி சொல்லிக்குவோம். உங்களுக்கும் பயன்படும் அந்த வீடியோ. அந்த வீடியோவில் வந்து Neurobion tablet என்ன இருக்குது, காம்போசிஷன், அதோட யூஸ் என்ன அவ்வளோ சொல்லியிருக்கேன். யாருக்கும் ரெக்கமெண்டே பண்ணலை, சாப்பிடுங்க, சாப்பிட வேணாம் ஒன்று. ரெண்டாவது, உங்கள் உடம்பு ஹெல்த்தியாக இருக்குன்னா, நீங்கள் 50 வயசுக்குள்ள இருக்கீங்கன்னா, ஆக்டிவாக இருக்கீங்கன்னா, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா, எந்த மல்டிவிட்டமின், Neurobion tablet, எந்த b complex எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. ரெண்டு. மூணாவது, இது எல்லாமே சிந்தட்டிக் தான். நீங்கள் ஃபார்மசியில் போய் டாக்டர் எழுதக்கூடிய மல்டி விட்டமினோ நியூரோபியனோ any B complex any multivitamin வாங்கினீங்கன்னா எல்லாமே சிந்தட்டிக் கெமிக்கலானது தான். சிந்தட்டிக் கெமிக்கலான எல்லாமே சைடு எஃபெக்ட் கட்டாயமாக இருக்கும், சரிங்களா? தேவையில்லாமல் எடுக்கக்கூடாது, தேவைப்படும் தான் எடுக்கும். யாருக்கு தேவை? ரொம்ப உடம்பு சரியில்லாம படுத்துறாரு, 10 நாள் 15 நாள் டைஃபாய்டு வைரல் ஃபீவரில் படுத்துறாரு, கஞ்சியாக குடிச்சிட்டு இருக்கிறார், எனர்ஜியே இல்லை, சாப்பாடே இல்லை. அப்போ ப்ரொஃபைலாட்டிக்காக அந்த அளவு ரிக்கவர் ஆக செல்ஸ் திருப்பி வேலை செய்கிறதுக்கு இந்த Neurobion டேப்லெட்டை ஒரு 10 நாளோ 15 நாளோ ஒரு மாதம் வரைக்கும் சாப்பிடலாம். அப்புறம் நிப்பாட்டி. ஒன்று. ரெண்டாவது, உணவு மூலமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாரு. ரைட், உணவாக எடுத்துக்கலாம். வயசானவங்க பல நோய் இருக்கும், சுகர் இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்கும், கல்லீரல் சரியாக வயசு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், வாயில் பல்லு இருக்காது, கடிக்க முடியாது, கொய்யாப்பழம் சாப்பிட முடியாது, மாதுளம்பழம் சாப்பிட முடியாது, எலும்புகளை கடிக்க முடியாது. எலும்புல தான் விட்டமின் B12 இருக்குது, கறியில் தான் விட்டமின் B12 இருக்குது இதில். அப்போ அதை சாப்பிட முடியாது அவங்களால. உணவு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், 2 இட்லி சாப்பிடுவாங்க, மத்தியானம் ரைஸ் கொஞ்சம், காய்கறி கொஞ்சம், பழங்களை சரியாக சாப்பிட முடியாது, சுகர் இருக்கும். ஸோ உணவுலேருந்து கிடைக்காது ஒரு 60-70 வயசுக்கு அப்புறம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சிந்தட்டிக் தான் எடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு வழியே கிடையாது, சாப்பிட்ற தப்பு கிடையாது. உங்கள் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணி சாப்பிட்றதுல தப்பே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா cancer ஒன்று கொஞ்சம் பயமுறுத்தி விட்டுருக்காப்புல. பட் அந்தளவுக்கு பயம்னு அவசியம் இல்லை. நான் WHO data பேஸே கொடுத்துருக்கேன், டேட்டா பேஸ் டாக்குமெண்ட் எவிடன்ஸ் கொடுத்துருக்கேன். அது வந்து இந்த மாதிரி சைடு எஃபெக்டை பூரா சேவ் பண்ணி வைக்கிற இடம் வச்சுக்கோங்களேன். WHO மேலே இருக்கு, நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. 4 4 cancer தான், மில்லியன் கணக்கில் யூஸ் பண்ணுறாங்க Neurobion டேப்லெட்டை, உலகம் முழுக்க கிடைக்குது. 4 4 cancer, அதுவும் அனுமானத்தில் பண்ணதான், இதெல்லாம் கன்ஃபார்ம் கேஸ் கிடையாது. அனுமானத்தில் அவனுக்கு பல நோய்கள் இருக்கும், பல மருந்துகள் சாப்பிடுவாங்க, அதில் Neurobion சாப்பிட்ருப்போம். அப்போ அதில் சேர்த்துருவாங்க டேட்டா பேஸில். பிரெயின் cancer, லிவர் cancer, நாலாவது தைராய்டு cancer, இதெல்லாம் டவுட்டில். மூணாவதாக காமிக்கிறது இந்த மெலனோசைட்டிக் நீவியஸ்ன்றது ஸ்கின்ல வரக்கூடிய ஸ்கார், அது கேன்சரே கிடையாது. ஸோ மில்லியன் கணக்காக யூஸ் பண்ண இடத்துல 4 4 தான். நம்ம நாட்டிலையும் ஃபாலோ பண்ணுறோம். ஃபார்மகோ விஜிலன்ஸ் ப்ரோக்ராம் ஆஃப் இந்தியா சொல்லி ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டில் WHO data பேஸில் இது நம்ம டேட்டா பேஸ் இதில் தான் இருக்குது. அப்போ பெருசாக 4 கேஸாக ரிப்போர்ட் ஆயிருக்குது, அதுவும் சந்தேகத்தின் அடிப்படை. ஸோ தாராளமாக உங்களுக்கு தேவை என்றால் மருத்துவர் பரிந்துரைப்படி சாப்பிடலாம்.